அதனால் தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் அல்லாஹு தஆலா தான் உருவாக்கிய விசேட நிழலினூடாக ஏழு சாராருக்கு அல்லாஹு தஆலா நிழல் அளிக்கிறான். அவர்களில் ஒரு கூட்டம்தான் தன்னுடைய வலக்கரம் கொடுத்ததை இடக்கரம் தெரியாமல் மறைத்து தர்மம் செய்தவர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எங்களுடைய மறைவான தர்மங்கள் அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தாத, வாங்கியவர்களுடைய சுய மரியாதையையும் மானத்தையும் பாதிக்காத தர்மங்கள் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையிலும் அல்லாஹுடைய நிழலை எங்களுக்கு பெற்றுத்தந்து சுவனத்திலும் எங்களுக்கு மிக பெரும் இடத்தை பெற்றுத் தருகின்ற பாபு சதகா என்கிற வாசலினூடாக சுவனம் நுழைகிற பாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே அன்புக்குரியவர்களே, தர்மங்கள் செய்கிற பொழுது ஆடம்பரங்களுக்காக அல்லது விளம்பரங்களுக்காக நாம் தர்மம் செய்து நானும் கொடுக்கிறேன் என்கிற ஒரு பெயரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தால் நிச்சயமாக அந்த தர்மங்கள் ஊடாக எங்களுக்கு எந்த பிரயோசனமும் கிடைக்க மாட்டாது.